எல்லாருக்கும் வணக்கங்க. உங்கள் எல்லாரையும் triple six mantra YouTube channel வாயிலாக மறுபடியும் சந்திப்பதில் எனக்கு ரொம்ப சந்தோஷம். தொடர்ந்து நம்ம சேனல் வாயிலாக ஆன்மீகம் சார்ந்த பல அரிய தகவல்களை பதிவேற்றம் செய்து கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் இந்த வீடியோ பதிவில் பார்க்கக்கூடிய தகவல் என்ன அப்படின்னு பார்த்தா, வரக்கூடிய ஜனவரி மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி புதன்கிழமை அந்நாள் தை மாத அமாவாசை திருநாள். இந்த தை மாத அமாவாசை திருநாளில் செய்யக்கூடிய வசிய முறைகளை பற்றி இந்த வீடியோ பதிவில் விளக்கமாக சொல்ல போகிறேன். இந்த பதிவை நீங்கள் முழுமையாக பார்த்து முடிக்கும் பொழுது உங்களுக்கு தொழில் விஷயம், வியாபார விஷயம், பண விஷயம், மனித விஷயம், ராஜ விஷயம் என்று சொல்லக்கூடிய சகலவிதமான விஷயங்களும் சித்திக்கும். இந்த பதிவை கொஞ்சம் காது கொடுத்து பொறுமையாக கேளுங்க. ஹெட்ஃபோன் போட்டுட்டு அழகாக நீங்கள் படுத்த வாக்கிலேயே கேளுங்க, ஒன்றும் தப்பு கிடையாது. ந நல்ல விஷயத்தை தானே தெரிஞ்சிக்க போறீங்க. ஏன்னா பதிவை முழுமையாக பார்க்கும் பொழுதுதான் பல அரிய தகவல்களை உங்களால் தெரிந்து கொள்ள முடியும். இதெல்லாம் நீங்கள் வந்து ஒரு ஒரு மாந்திரீகரை அணுகி பைசா கொடுத்து கற்றுக்கிட்டோம் அப்படின்னு நினச்சா பல ஆயிரங்களும் லட்சங்களும் ஆகும். நாம் இதை வந்து ரொம்ப எளிமையான முறையில் மக்களின் நலனுக்காக நாம் சொல்கிறோம் இல்லையா? ஸோ நீங்கள் இதை ஃபுல்லாக கேட்கணும் இல்லையா? அதனால் முழுமையாக பதிவை பாருங்கள் என்பது என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள். பொதுவாக அமாவாசை திதி என்பது திதிகளிலேயே மிக உயர்ந்த திதியாக பார்க்கப்படுகிறது. ஏங்க அமாவாசை திதியை உயர்ந்த திதியா பார்க்கிறோம் அப்படின்னு பார்த்தா, அமாவாசை நாள் அன்று நீங்கள் செய்யக்கூடிய ஆன்மீக செயல்பாடுகளுக்கு லட்சம் மடங்கு பலன்கள் கிடைக்கும் என்று மாந்திரீக சாஸ்திரம் சொல்லுகிறது. இப்ப சாதாரண நாட்கள்ல ஒரு தானம் கொடுக்குறீங்க அப்படின்னா அது ஒரு நூறு மடங்கு பலன்னா, அமாவாசையில அந்த தானத்தை கொடுத்தீங்கன்னா லட்சம் மடங்கு பலன் கிடைக்கும். அதே மாதிரி அமாவாசை நாட்கள்ல ஒரு தெய்வத்துக்கு பரிகாரம் பண்றீங்க, ஒரு தீபம் போடுறீங்க அப்படின்னா அந்த பரிகாரத்திற்கான பலன் உங்களுக்கு லட்சம் மடங்கு கிடைக்கும். அமாவாசை நாட்கள்லே நீங்கள் ஒரு கோயிலுக்கு போறீங்க, கோவில்ல ஒரு பூஜை கொடுக்குறீங்க, சுவாமிக்கு ஒரு அர்ச்சனை பண்றீங்க, அபிஷேகம் பண்றீங்க அப்படின்னு சொல்லும்போது அதற்கு உங்களுக்கு லட்சம் மடங்கு பலன் கிடைக்கும்.
இந்த அமாவாசை திதியினுடைய சூட்சமம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, அமாவாசை திதியில் நீங்கள் செய்யக்கூடிய எந்த விதமான ஆன்மீக செயல்பாடுகளாக இருந்தாலும் அதற்கு உங்களுக்கு ஏழு தலைமுறைக்கு உண்டான புண்ணியங்கள் கொடுக்கும். அதுதான் இந்த திதியில் இருக்கிற ஸ்பெஷல். நீங்க செஞ்சீங்க அப்படின்னா அந்த புண்ணியம் உங்களோடு நின்று விடாமல் உங்களுக்கு பின்வரும் ஏழு தலைமுறை சந்ததியினருக்கு அந்த பலன்கள் கிடைக்கும். இந்த அமாவாசையில் விரதம் இருந்து பெருமாளை வழிபாடு செய்வது என்பது மிக மிக உகந்தது. நம்மோடு வாழ்ந்து வைகுண்டத்திற்கு சென்ற நம்முடைய முன்னோர்களை நினைத்து விரதமிருந்து அந்த எம்பெருமான் ஸ்ரீனிவாசனின் நாமங்களை சொல்லி நாம் வழிபாடு செய்யும் பொழுது அமாவாசை விரதம் என்று இதை சொல்லுவோம். இன்னைக்கு அது கொஞ்சம் குறைஞ்சு போச்சு. அமாவாசை விரதம் நீங்க இருக்கிறீங்களா அப்படின்னு கேட்டால் ரொம்ப குறைஞ்சிருச்சு. தயவு செஞ்சு இருக்க பாருங்க. அமாவாசை அன்னைக்கு சாப்பிடாம இருக்கிறதே நல்லது. உடலுக்கும் நல்லது, மனதிற்கும் நல்லது, ஆன்மீக விஷயத்துக்கும் நல்லது. எப்படிங்க உடம்புக்கு நல்லது? அமாவாசை நாள்ல நீங்க சாப்பிட்டீங்க அப்படின்னா உடல் அதை செமிக்க சிரமப்படும். அமாவாசை நாட்கள்ல நீங்க சாப்பிடக்கூடிய உணவுகள்ல இருக்கக்கூடிய குணங்கள் உங்களுக்கு அதீத குரோதத்தை ஏற்படுத்தும். ஏன்னா நார்மல் டேஸை விட அமாவாசை பௌர்ணமி நாட்கள்ல நீங்க கொஞ்சம் துடிப்பா இருப்பீங்க. செக் பண்ணி பார்க்கலாம். அதனாலதான் நம்மளோட முன்னோர்கள் அமாவாசை திதி மற்றும் பௌர்ணமி திதிகளில கொஞ்சம் பொறுமையா இருங்க, கடினமான வேலைகளை செய்யாதீங்க, ரொம்ப வெளியில போயிட்டு லேட்டா வராதீங்க, முடிஞ்ச அளவுக்கு வெளியூர் பிரயாணங்களை தவிர்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா இந்த ரெண்டு திதியுமே மனிதனினுடைய மனநிலையை சற்று ஏற்றத்தாழ்வை ஏற்படுத்தும் திதிகளாகும். பாருங்க, மனநல பாதிக்கப்பட்டவர்கள் அமாவாசை பௌர்ணமியில் சற்று ஆக்ரோஷமா இருப்பாங்க. அதுக்கு காரணம் என்னன்னா, அன்னைக்கு இயற்கையாகவே சுற்றி இருக்கிற அந்த அதிர்வுகள் நம்மை தாக்குவது. அதனால அன்னைக்கு நாம சாப்பிட்றோம் அப்படிங்கிற பட்சத்துல அந்த சாப்பாட்டுல இருக்கிற காரம், புளிப்பு, அதே மாதிரி சேர்க்கக்கூடிய ஸ்பைசினஸ், அதில் இருக்கிற குரோத குணங்கள், சாப்பாட்டுக்கும் குணத்திற்கும் சம்பந்தம் உண்டு. என்னங்க புதுசாக சொல்றீங்க அப்படின்னா, நான் வந்து சாத்வீக உணவுகளை சாப்பிட்டா நான் சாத்வீகமாக இருப்பேனா அப்படின்னு கேட்டால், நீங்கள் சாத்வீக உணவுகளை சாப்பிட்ற எல்லாருமே சாத்வீகர்களாக இருப்பார்கள் என்பது நம்மளால சொல்ல முடியாது. ஆனால் சாத்வீக உணவுகள் எப்போதும் குரோத எண்ணங்களை தராது. அதை மீறி நீங்க வந்து எண்ணங்களை வளர்த்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னா அதுக்கு யாரும் பொறுப்பு இல்லை. சில பேர் சொல்லுவாங்க, ஏங்க வெஜ்ஜே சாப்பிட்றவங்க எந்த விதமான கோபமும் படமாட்டாங்களா, குரோதம் படமாட்டாங்களா அப்படின்னா, அவங்க அப்படி அதை மீறி படுறாங்க அப்படின்னு சொன்னா அது கண்டிப்பா அந்த உணவின் மூலமாக அவர்களுக்கு வந்த குரோதம் அல்ல. அது வேறு ஏதாவது ஒரு எங்கேயாவது பார்க்கறதன் மூலமா, கேட்கறதன் மூலமா, தவறான செயல்பாடுகளை அணுகுவதின் மூலமாக அந்த குணங்கள் வந்திருக்குமே தவிர, சாத்வீக உணவுகளை சாப்பிடுபவர்களுக்கு சாத்வீக குணங்கள் தான் இருக்கும். அதை மீறி வருது அப்படின்னா அது அந்த உணவின் தவறு அல்ல, சரிங்களா? அதனால் நீங்க வந்து முடிஞ்ச அளவுக்கு அமாவாசை நாட்கள்ல சாத்வீக உணவுகளா எடுத்துக்கோங்க. சாத்வீக உணவுகள்னா என்னங்க? சாத்வீக உணவுகள்னா ஒன்றும் இல்லை, அசைவத்தை தவிர்த்து உப்பு புளி காரத்தை குறைத்து, இல்லாம சாப்பிட முடியாது, குறைத்து சாப்பிட்ற உணவுகள் அல்லது சாப்பிடாம இருக்கிறது. சாத்வீகம் சாப்பிடாம இருந்தீங்கன்னா அது பேரு விரதம். இப்படி இருந்தீங்கன்னா நல்லது. அமாவாசை நாட்கள் அப்படி இருந்தீங்கன்னா நல்லது. இப்படி இருந்து கோவிந்த நாமத்தை சொல்லி வழிபட்டால் நமக்கு அவ்வளவு நன்மை. நாங்க எதுக்குங்க கோவிந்த நாமம் சொல்லணும், நாங்க எதுக்குங்க கிருஷ்ண நாமம் சொல்லணும், நாங்க எதுக்குங்க ராம நாமம் சொல்லணும்னா, இது ஈஸ்வர உபாசையிலேயே வந்திருக்கு. அதாவது பாத்தீங்கன்னா பார்வதி உபாச மந்திரத்துல பார்வதி தேவி வந்து சொல்றாங்க ஈசன் கிட்ட, சுவாமி இந்த உலக மக்கள்லாம் நிறைய பாவங்கள் செய்யறாங்க, நான் இந்த உலக மக்களுக்கெல்லாம் தாயாக விளங்குறேன், ஆனா என் பிள்ளைகளை என்னால ஓரளவுக்கு தான் கண்டிக்க முடியுது, என்னையும் தாண்டி அவர்களையும் தாண்டி பாவங்களை செய்யறாங்க, இதுக்கு அவங்களோட பாவங்களை கொஞ்சம் குறைக்கணும், அதுக்கு என்னங்க அப்படின்னு கேட்கும்போது, இது பாத்தீங்கன்னா ஸ்லோகம் பார்வதி உபாச்ச ஸ்லோகத்துல இந்த இது இருக்கு. அதுக்கு ஈஸ்வரர் சொல்றாரா, ஈஸ்வர உபாச்சையில சொல்றார். அவர் என்ன சொல்றாருன்னா, தேவி உன் பிள்ளைகள் தவறு செய்கிறார்கள், அந்த தவறினை நீக்குவதற்கு விஷ்ணு சகஸ்ரநாமத்தை பாராயணம் செய்ய சொல் அப்படின்னு சொல்றாங்க. விஷ்ணு சகஸ்ரநாமங்கிறது ஆயிரத்தெட்டு நாமாவளிகள். இப்ப இப்ப வந்து அடுத்து உடனே தேவி கேக்குறாங்க, ஆயிரத்தெட்டு நாமாவளிகளை எப்படிங்க சொல்றது? ஆயிரத்தெட்டு நாமாவளிகளை எப்படி நம்ம எங் என்னோட பிள்ளைகள் சொல்லுவாங்க? அவங்களுக்கு தப்பு தண்டா பண்றதுக்கே நேரம் சரியா இருக்குது, எப்படி அவங்க உக்காந்து பொறுமையா சொல்லுவாங்க? வேற ஏதாவது எளிமையா சொல்லுங்க அப்படிங்கும்போது ஈஸ்வரரே சொல்றாராம், ராம நாமத்தையும் கிருஷ்ண நாமத்தையும் யார் சொல்லுகிறார்களோ அவர்கள் மூன்று முறை மூன்று முறை லக்ஷ்மி சகஸ்ரநாமம் பாராயணம் செய்த சாரி விஷ்ணு சகஸ்ரநாமம் பாராயணம் செய்த புண்ணியத்தை பெறுவார்கள் என்று. நீங்க இப்ப கோவிந்தா அப்படின்னு இப்ப சொன்னீங்கன்னா அது மூன்று முறை விஷ்ணு சகஸ்ரநாம பாராயணம் செய்ததற்கு சமம், ஆயிரத்தெட்டு நாமவழிகளை சொன்னதுக்கு சமம். கிருஷ்ணா ராமா என்று சொன்னால் அதற்கும் மூன்று முறை விஷ்ணு சகஸ்ரநாம பாராயணம் செய்ததற்கு சமம்.
புரியுதுங்களா? இது வந்து ஈஸ்வர உபாசையிலேயே இருக்கு. மாந்திரீக சாஸ்திரம் என்னங்க சொல்லுது? சாதாரண நாட்கள்ல நீங்க செய்யக்கூடிய மாந்திரீக உருக்கள் உங்களுக்கு நூறு மடங்கு பலன் கொடுத்தால் அமாவாசையில் சொல்லக்கூடிய மந்திரத்துக்கு லட்சம் மடங்கு பலன்னு சொல்லுது. அப்படி பார்த்தா அமாவாசை திதியில் நீங்கள் ஒரு முறை கோவிந்தா என்று சொன்னால் ஒரு முறைக்கு மூணு முறை விஷ்ணு சகஸ்ரநாமம் அப்படின்னா இது லட்சம் முறைனா மூணு லட்சம் முறை விஷ்ணு சகஸ்ரநாமம் பாராவளி செய்த நாமாவளி செய்த பலன்களை நீங்கள் பெறுகிறீர்கள். அந்த ஒரு முறை கோவிந்தா அல்லது ராமா அல்லது கிருஷ்ணா என்று சொல்லுங்கள், பலன் உண்டு. விரதம் இருந்து சொன்னா அதனோட பலன் அள அளவில்லாதது, அளவிடவே முடியாது. கண்டிப்பா வைகுண்ட பதவி நிச்சயம். நான் ஏன் சொல்றேன்னா, பல நண்பர்கள் ஆம், லக்ஷ்மி விஷயம் இல்லைன்னு வருத்தப்படுறீங்க. எனக்கு வந்து லக்ஷ்மி கடாட்சமே இல்லைங்க, தேவி மகாலட்சுமி எனக்கு மட்டும் ஓரவஞ்சனம் பண்ணிட்டாங்க, எல்லாருக்கும் தொழில் சிறப்பா இருக்கு, எனக்கு தொழில் சிறப்பா இல்லைங்க, வியாபாரம் சிறப்பா இல்லைங்க, நான் என்னங்க தப்பு பண்ணனேன், போட்ட முதல்ல லாஸுங்க, தேஜஸ் இல்லைங்க, என்னை பார்த்தாவே யாரும் பொருள் வாங்க வர மாட்டேங்கிறாங்க. இதுக்கு என்ன காரணம்னா லக்ஷ்மி உங்களிடம் இல்லை என்பது அர்த்தம். லக்ஷ்மியை எப்படிங்க என்கிட்ட கொண்டு வர வைக்கிறது, அதை சொல்லுங்க அப்படின்னு கேட்டால், எவர் ஒருவர் அமாவாசை திதியில் விரதம் இருந்து ராமநாமத்தையும் கோவிந்த நாமத்தையும் கிருஷ்ணநாமத்தையும் சொல்லுகிறார்களோ, எத்தனை முறை என்பது உங்களுடைய வசதி, இருபத்தோரு முறை, நூத்தி எட்டு முறை, ஆயிரத்தெட்டு முறை என்பது உங்களுடைய வசதி. சொல்லி வழிபாடு செய்தால் நிச்சயமாலும் உங்களுக்கு லக்ஷ்மி விஷயம் உண்டாகும். விஷ்ணுவை வணங்குபவர்களுக்கு லக்ஷ்மி கூப்பிடாமலேயே ஓடோடி வந்து அருள் கடாட்சம் தருவாள். அடுத்த கேள்வி உங்களுக்கு வரும், விஷ்ணுவை தாங்க நாங்க கும்பிட்றோம், எப்படிங்க லக்ஷ்மி வருவாள் அப்படின்னு கேட்டா, விஷ்ணுவை வணங்கினால் லக்ஷ்மி வருவாள், ஸ்ரீராமச்சந்திர மூர்த்தியை வணங்கினால் அனுமன் வருவார். இது வந்து தொழில் விஷயத்துக்கு. யாருக்கெல்லாம் தொழில் விஷயம், வியாபார விஷயம், தேஜஸ் இல்லை, ஒரு இடத்துக்கு போனாவே சில பேரை பார்த்தா கையெடுத்து கும்பிடணும்னு தோணும், அவங்களுக்கு மரியாதை செலுத்தணும்னு தோணும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா லக்ஷ்மி விஷயத்தினால தேஜஸ்னால ஏற்படுறது. இது உங்களுக்கு ஆகணும் அப்படின்னு விரும்பினால் இதை செய்யுங்கள். அமாவாசையில விரதம் இருந்து நீங்க சொல்லுங்க. அடுத்த கேள்வி கேட்பாங்க, சார் இன்னும் எனக்கு வந்து ஏதாவது ஒரு தாயத்து பண்ணி கொடுங்க, ஏதாவது ஒரு தாயத்து பண்ணி கொடுங்க, ஏதாவது ஒரு தகடு பண்ணி கொடுங்க அப்படின்னு கேட்பாங்க. ஏன்னா இன்னைக்கு நிறைய தொழில் விஷயம், வியாபார விஷயத்துக்கு, ராஜ விஷயத்துக்கு, ஜன விஷயத்துக்கு நிறைய பேர் தாயத்து தகடுகளை கேட்கிறீங்க. நிறைய நண்பர்கள் அதை விற்கிறாங்க, ஆன்மீக நண்பர்கள் விற்கிறாங்க. நான் என்ன சொல்றேன்னா, அந்த சூட்சமத்தை நீங்களே தெரிந்து கொண்டு அதை நீங்களே செய்து பயன்படுத்தலாம் இல்லையா?
எதுக்காக நாம் வந்து மற்றவங்கிட்ட போய் அணுகணும்? நீங்களே செஞ்சுக்கிட்டா உங்களுக்கும் அதில் கொஞ்சம் லாபமும் இருக்குது, இன்னொன்று உங்களுக்கானதுங்கிறதுனால கொஞ்சம் பார்த்து பதனமாக செய்வீங்க. சரிங்களா? இது எப்படி பண்ணணும்னு நான் சொல்லித்தரேன். ரொம்ப சீக்கிரட்டாக வச்சுக்கோங்க, ரகசியம். ம் அமாவாசை நாளில் தான் இதை செய்யணும். அமாவாசை நாளில் செய்யணும், இல்லைன்னா வளர்பிறையில் செய்யணும். வளர்பிறை ஞாயிற்றுக்கிழமை நாளில் செய்யணும். ஏன்னா வஷ்யம்னாவே ஞாயிற்றுக்கிழமை மற்றும் அமாவாசை, இந்த ரெண்டும் தான் வஷ்யத்துக்கு பேர் போன திதி மற்றும் கிழமைகள். அதனால இப்போ இந்த தை அமாவாசையில நான் சொன்னதை செய்ய பாருங்க. சூரியன் வருவதற்கு முன்னதாகவே அதை செய்யணும். ஏன்னா மூலிகையை பிடுங்குவது என்பது சூரியன் வருவதற்கு முன்னாடியே செய்துவிட வேண்டும். சூரியன் வந்த பிறகு மூலிகையை பிடுங்கக்கூடாது. சரிங்களா? இந்த செடி நீங்க இப்ப ஸ்கிரீன்ல பார்த்துட்டு இருக்க இந்த செடி பேரு குப்பை மேனி என்று சொல்லுகிறோம். குப்பை மேனி. என்னங்க குப்பை மேனி? இந்த செடி நான் எங்கேயோ பார்த்துருக்கிறேனேன்னு யோசிப்பீங்க. இது குப்பைகள்ல இருக்கும். உங்க உங்க வீட்டுக்கிட்ட குப்பை இருந்தா கொஞ்சம் சர்ச் பண்ணி பாருங்க, தெரியும். இந்த குப்பை மேனி செடியிலிருந்து பெறக்கூடிய இலைகள் அதீத மருத்துவ குணங்களை கொண்டது. எக்கச்சக்கமான மருத்துவ குணம். ஸ்கின் பிரச்சனைக்கெல்லாம் குப்பைமேனி யூஸ் ஆகுதுங்க. சொறி, சரங்கு, படை, அரிப்பு, தேமல், இதுக்கெல்லாம் அந்த குப்பைமேனி இலையை அரைச்சி மஞ்சள் குப்பைமேனிலாம் வச்சு அரைச்சி பூசிட்டு இருந்தோம்னா அது குணமாகுது. குப்பைமேனிக்கு மருத்துவ குணம் ஏராளம். நீங்கள் ஒரு சித்த மருத்துவரை அணுகி கேட்டிங்கன்னா அவங்க அழகாக வரி வரியாக சொல்லுவாங்க. இது ஒரு என்னை பொறுத்த வரைக்கும் குப்பையில் கோமேதகம் என்று சொல்லுவார்கள், குப்பையில் வைடூரியம் என்று சொல்வார்கள். அப்பேற்பட்ட கோமேதகமாகவும் அப்பேற்பட்ட வைடூரியமாகவும் திகழ்வது இந்த குப்பைமேனி செடி தான். குப்பையில் பூத்த கோமேதகம் என்று குப்பைமேனி செடியை சொல்லலாம். இந்த செடி மருத்துவத்துக்கு எந்த வகையில பயன்படுதோ அதை விட ஒரு மடங்கு அதிகமா மாந்திரீகத்துக்கும் பயன்படுது, மந்திரத்துக்கு பயன்படுது. இந்த செடி வசீகர சக்தியை கொண்டது. வசியத்துல நிறைய பிரிவுகள் இருக்கு. ராஜவசியம், ஜனவசியம், தேவதை விஷயம், இந்த மாதிரி நிறைய வசியங்கள் இருக்கு. அதுல சகல வசியத்தையும் கொடுக்கக்கூடியது இந்த குப்பைமேனி செடி. இந்த குப்பைமேனி செடியை நாம கரெக்டா பயன்படுத்திட்டீங்கன்னா உங்களுக்கு சகலமும் வசியமாகும், சகலமும் வசியமாகும். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அமாவாசை திருநாள்ல சூரியன் வருவதற்கு முன்னதாகவே குப்பை மேனி செடி இருக்கக்கூடிய இடத்திற்கு நீங்கள் சென்று அந்த செடியை இருக்க அந்த அந்த செடியை சுற்றி இருக்கக்கூடிய அந்த புல்லு, பூண்டு ஏதாவது இருந்தால் அதெல்லாம் நீக்கிட்டு, இந்த குப்பைமேனி செடி மட்டும் இல்லைங்க, எந்த மூலிகையை பிடுங்குவதாக இருந்தாலும் ஆணிவேர் அறாமல் பிடுங்க வேண்டும். வரமண்ணா இருந்தால் ஆணிவேர் அருந்து போயிடும். ஸோ அந்த செடியை பிடுங்கிறதுக்கு ஒரு கால் மணி நேரம் இல்லை பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி அந்த செடியை சுற்றி குழி நோண்டி ஒரு பாத்தி மாதிரி கட்டி தண்ணீரை ஊற்றி கொஞ்சம் நேரம் ஊற விடுங்க. அது ஈரமண்ணான வெட்டி நீங்கள் ஈஸியாக பிடுங்கிடலாம். ஈரமண்ணான வெட்டி மஞ்ச நூல், அதாவது வெள்ளை நூலில் மஞ்சள்ல நினச்சி எடுத்தீங்கன்னா மஞ்சள் நூல். இந்த மஞ்சள் நூலை அந்த செடிக்கு அப்படியே சுற்றி கட்டணும். இது பேர் காப்பு கட்டுதல் அப்படின்னு பேர். காப்பு கட்டுறது அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அப்படி சுற்றிக்கிறது காப்பு கட்டுதல் அப்படின்னு பேர். இப்படி நாம கட்டிட்டு என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, அந்த செடிக்கு முன்னாடி அமர்ந்துட்டு, கிழக்கு பார்த்தவாறு அமர்ந்துட்டு, சித்தர்கள் சாபம் நசி நசி, தேவர்கள் சாபம் நசி நசி, மனிதர்கள் சாபம் நசி நசி, எவரிட்ட சாபமாயினும் நசி நசி என்று சொல்லி இந்த மந்திரத்தை மூணு முறை சொல்லி ஒவ்வொரு முறையும் தரையில் இருக்கிற மண்ணை கொஞ்சம் எடுத்து அந்த செடி மேலே போடணும். ஒரு முறை சொல்லிட்டு மண் எடுத்து போடுங்க, ரெண்டு முறை சொல்லிட்டு மண் எடுத்து போடுங்க, மூணாம் முறை சொல்லிட்டு மண் எடுத்து போடுங்க. இப்படி போட்ட பிறகு அந்த செடியிடம் நீங்கள் அனுமதி வாங்க வேண்டும். அந்த செடிக்கிட்டே நீங்க பர்மிஷன் வாங்கணும். என்ன பர்மிஷன் வாங்கணும்? என்னுடைய தேவைக்காக உன்னை நான் இந்த இடத்தில் இருந்து பறித்து எடுக்கிறேன் அல்லது பிடுங்கி எடுக்கிறேன். உன் முழு சக்தியும் உன் முழு உயிரும் இந்த செடியிலேயே இருக்க வேண்டும். நீ எனக்கு முழு அருளையும் கொடுத்து வாழ்நாள் முழுவதும் எனக்கு யோகத்தை கொடுப்பாயாக. உன் சக்தி எங்கேயும் போகாமல் இந்த செடியிலேயே இருக்க வேண்டும்னு வேண்டிக்கணும். அதனால உன்னை நான் இந்த இடத்துல இருந்து பிடுங்கிக்கிற அனுமதி கொடுன்னு வேண்டிக்கணும். இது ஏன் நாம சொல்றோம்னா, எந்த ஒரு உயிரையும் நாம அழிப்பதற்கு உரிமை இல்லை. மனுஷனுக்கு உரிமை கிடையாது. அது சின்ன எறும்புல இருந்து பெரிய மனிதர்கள் வரை மனுஷனுக்கு ஒரு உயிரை எடுக்க அனுமதி இல்லை. அது அது பகவானுக்கு தான் இருக்கு. அந்த செடியை நாம எடுக்கும்போது நம்ம தேவைக்காக தான் அந்த செடி, அந்த உயிரை அங்கேருந்து நாம எடுக்கிறோம். அந்த உயிரை அந்த மண்ணுலேருந்து எடுக்கும்போது அந்த அந்த உயிர் போயிடும். இப்படி அந்த செடியிடம் நாம அனுமதி வாங்கிட்டு அந்த செடியை நம்ம பிடுங்கும் போது அந்த ஜீவன், உயிர் போனாலும் அந்த செடியோட ஜீவன் அந்த செடியிலேயே தான் இருக்கும் என்று சாஸ்திரம் சொல்லுது. இப்ப நீங்க அடுத்து ஒரு கேள்வி கேட்கலாம், அந்த அந்த ஜீவன் உள்ள இருக்குமா, எங்க இருக்கும், எப்படி இருக்கும்லாம் கேட்கக்கூடாது. இப் அப்படிதான் சாஸ்திரம் சொல்லுது. மாந்திரிக சாஸ்திரத்தில் அப்படிதான் விதிமுறைகள் இருக்கு. அந்த செடியிடம் மன்றாடி விழுந்து தொட்டு கும்பிட்டு பர்மிஷன் வாங்கிட்டு அந்த செடியை அழகா பிடுங்கி எடுக்கணும். நம்ம ஏற்கனவே தண்ணி ஊத்துனதுனால ஈரமண்ணா எடுக்கும். பிடுங்குனீங்கன்னா அழகா பிடுங்க வரும். இப்படி நீங்க எடுத்துட்டு வந்துட்டு பூஜை அறையில் இதை நீங்கள் வச்சுட்டு, இதுக்கான டைமிங் என்னங்க, எப்போங்க சார் நான் பிடுங்கிட்டு வந்துட்டேன், அமாவாசை நாள் அன்னைக்கு பிடுங்கிட்டு வந்துட்டேன், நான் எப்போங்க அடுத்த பூஜை செய்யறதுன்னா, பிடுங்கிறது மட்டும்தான் அமாவாசை நாள். நீங்கள் இந்த அடுத்த பூஜையை ஏதாவது ஒரு வளர்புற வெள்ளிக்கிழமை நாள் செஞ்சுக்கோங்க, சரிங்களா? ஏன்னா வெள்ளிக்கிழமை வளர்பிறை என்பது சுக்கரகடாட்சம், லக்ஷ்மி கடாட்சம் ஆகியவை நிறைந்து இருக்கிற ஒரு திருநாளுங்கிறதுனால அந்த நாளில் செய்யறது நல்லது. இப்போ நீங்கள் தை அமாவாசை நாளில் எடுத்துட்டு வந்துருங்க. வந்துட்டு என்ன பண்ணணும்னா நிழலில் உலர்த்த வேண்டும். வெயிலில் போட்டு காய வச்சிடாதீங்க. வெயிலில் காய வச்சிங்கன்னா என்ன ஆகும்னா அந்த சூரிய சக்தி அதில் இருக்கிற முழு சக்தியும் எடுத்துரும். அதனால நிழல்ல உலர்த்துங்க. உலர்த்த வைக்கிறது வேற, காய வைக்கிறது வேற. காய வைக்கிறதுனா நேரடியாக சூரிய வெளிச்சத்துல படுறதுக்கு பேர் தான் காய வைக்கிறது. நிழல்ல அந்த அப்படியே உலர வர்றது வெறும் உல உலர்த்துறது. சாஸ்திரத்துல மூலிகளை உலர்த்த வேண்டும், காய வைக்கக்கூடாது. இது நல்லா ஒரு பத்து நாள் ஆச்சுன்னா நல்லா உலர்ந்து போயிடும். இது நீங்க எப்பனாலும் செஞ்சுக்கலாம். இந்த மூலிகையை மட்டும் அமாவாசை நாள்ல பறிச்சுட்டு வந்துருங்க. இதை வந்து பிரயோகம் செய்யறது எப்பனாலும் தாயத்தில் அடைச்சிக்கலாம். ஸோ ஒரு வளர்பிறை வெள்ளிக்கிழமை வரைக்கும் வெயிட் பண்ணுங்க. நல்லா நல்லா உலரட்டும். உலர்ந்த வெட்டி இந்த ஆணி வேர் மட்டும் நமக்கு தேவை. அந்த ஆணி வேரிலிருந்து அந்த மேல் தண்டு ஒரு ரெண்டு இன்ச்சு விட்டு வெட்டிக்கிட்டா போதும். ஆணி வேர் இருக்கணும். ஆணி வேருக்கு மேல அந்த தண்டுல ரெண்டு இன்ச் மேலே விட்டு வெட்டிக்கோங்க. ஏன்னா ஆணி வேருக்கு கரெக்டாக நீங்கள் வெட்டுனீங்கன்னா அது சரியாக வராது. அந்த ஆணி வேர்லேருந்து மேலே ரெண்டு இன்ச் வச்சு வெட்டணும். எதில் வச்சுங்க வெட்டணும்? இரும்பு உலோகங்களை பயன்படுத்தக்கூடாது. இரும்பு என்பதையே நாம் ஆன்மீகத்துக்கு பயன்படுத்தக்கூடாது. மர ஆயுதங்கள், மரக்குச்சி, ஷார்ப்பாக இருக்க குச்சை வச்சு அடிச்சிங்கன்னா உடஞ்சி போயிடும். இப்படி நீங்கள் உடைச்சிட்டு வந்துட்டு இந்த வேரை மறுபடியும் உலர வைங்க. நல்லா உலரட்டும். உலர்ந்துட்டு போதுமான அளவுக்கு உலர்ந்த பிறகு வளர்பிறை வெள்ளிக்கிழமை நாளில் நீங்கள் பூஜை அறையில் உங்களுக்கு முன்னாடி நெய் தீபம் ஏற்றிட்டு நீங்கள் கிழக்கு பார்த்தபடி உட்காந்துட்டு சிரதையோட ஒரு வெள்ளி தாயத்தில், தாயத்து கடையில் விற்கிது, இதில் இந்த வெள்ளி தாயத்துங்கிறது சுத்தமான வெள்ளி தாயத்து கேட்டால் கொடுப்பாங்க. அந்த வெள்ளி தாயத்தை நீங்கள் வாங்கிக்கிட்டு, இல்லைங்க வசதி இல்லைங்க அப்படின்னா செம்பு தாயத்து, உங்கள் வசதிக்கு தகுந்தவாறு செம்பு, தாமிரம், நிறைய தாயத்து வகைகள் இருக்குது. வசதிகள் தான். ஏன்னா உலோகத்துக்கும் சக்திகள் இருக்குது. அந்த சக்தி அந்த அந்த வேரில் இருக்க சக்தி எத்தனை காலங்கள் இருக்கணும் அப்படிங்கிற ஒரு ஒரு கட்டுப்பாடு இருக்கு.
பிடுங்கிட்டு வந்துட்டோம், அந்த சக்தி எவ்வளோ நாள் இருக்கணுங்கிறது இருக்கு இல்லையா? வெள்ளி தாயத்தாக இருந்தால் உங்கள் காலமெல்லாம் இருக்கும், ஒரு இருபத்தஞ்சி வருஷம் முப்பது வருஷத்துக்கு வச்சுக்கலாம். செம்பு தாயத்தாக இருந்தால் ஒரு ஒரு மூணு நாலு வருஷம் அந்த ரேஞ்சுக்கு தான் இருக்குது. அது மாந்திரிக சாஸ்திரம் அதுக்கு அதுக்கு ஒரு விதிமுறைகள் இருக்குது, அதை பற்றி நம்ம அப்புறம் பார்ப்போம். இப்போதைக்கு உங்கள் வசதிக்கு எந்த தாயத்தோ அதை முதல்ல யூஸ். ஏன்னா குப்பைமேனி செடிங்கிறது கிடைக்காதது கிடையாது. நம்ம வந்து வருஷத்துக்கு ஒரு முறை கூட இந்த வேரை எடுத்துட்டு நம்ம புது வேர் போட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதனால் உங்களை வசதிக்கு என்ன தேவையோ அந்த தாயத்தை வாங்கிட்டு, இதுக்கு இன்னொரு பொருளும் தேவை, பசுஞ்சாண விபூதி தேவை. இந்த பசுஞ்சாண விபூதி கடைகளில் கிடைக்கும், ஆர்கானிக்காக கிடைக்கும். கண்டிப்பாக பசுஞ்சாண விபூதியா தரமானதான்னு பார்த்து வாங்குங்க. இல்லைன்னா நீங்களே தயார் பண்ணிக்கோங்க. இந்த பசுஞ்சாண விபூதியை கொஞ்சம் அந்த தாயத்திலே போட்டுட்டு ஒரு கால் பங்குக்கு போட்டுட்டு பிறகு இந்த குப்பமேனி வேர் உலர்ந்த வேரை உள்ளே போட்டு அடைச்சிட்டு திருப்பியும் அந்த பசுஞ்சாண விபூதியை போட்டுட்டு ஃபில் பண்ணிட்டு அடைச்சிட்டு அந்த தாயத்தை கையில் வச்சுட்டு மனசார மகாலட்சுமி தேவியை நினச்சிக்கணும். இந்த இடத்துல இதுதான் முக்கியமான ஒரு விஷயம். மனசார மகாலட்சுமி தேவியை நினச்சிட்டு ஓம் மகாலட்சுமியை நமக, ஓம் மகாலட்சுமியை நமக, ஓம் மகாலட்சுமியை நமக அப்படின்னுட்டு ஆயிரத்தி எட்டு முறை சொல்ல வேண்டும். இந்த தாயத்தை நீங்கள் கையில் வச்சுட்டு, அதாவது இடது கையில் வச்சுட்டு வலது கையில் ஜபமாலை வச்சுட்டு சொன்னாலும் சரி, வலது கையில் வச்சுட்டு இடது கையில் ஜபமாலை வச்சு சொன்னாலும் சரி, கையில் வச்சுக்கிட்டு ஆயிரத்தெட்டு முறை சொல்லுங்கள். நீங்கள் சொல்ல சொல்ல அந்த உருக்கள் அத்தனையும் அந்த தாயத்துள் இறங்கிவிடும். பிறகு இந்த தாயத்தை உடலில் அணிந்து கொள்ளுங்கள். இப்படி உடலில் அணிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் சகலவசியம் உண்டாகும், ஜனவசியம் உண்டாகும், நான் முன்ன சொன்ன மாதிரி ராஜவசியம் உண்டாகும். இதன் மூலமா உங்களுடைய வாழ்க்கையே மாறும். யாரா இருக்கலாம் வியாபாரம் சரியா இல்லைங்க, தொழில் சரியா இல்லைங்க அப்படின்னு சொன்னவங்களுக்கெல்லாம் வியாபாரமும் தொழிலும் பன்மடங்கு சிறப்பதை பார்க்க முடியும். யாராருக்கெல்லாம் அவ்வளோதாங்க பிஸ்னஸ் அவ்வளோதான், தொழில் அவ்வளோதான், நஷ்டம் ஆயிடுச்சு, எனக்கு என்ன பண்ணுறேனே தெரில அப்படிங்கிறவங்க இதை ஒரு டைம் ட்ரை பண்ணி தான் பாருங்களேன், முயற்சி பண்ணி தான் பாருங்களேன், நல்ல ரிசல்ட்டை கொடுக்கக்கூடியதாக இது அமையும். குப்பமேனி வேர் விஷயம்ங்கிறது பல முறை நான் சொல்லியிருக்கிறேன், இந்த அளவுக்கு டீட்டெயிலாக சொல்லலை, பட்டும் படாமல் சொன்னேன். பட் மக்கள் அனைவரும் பயனடைய வேண்டும் என்ற நல்ல நோக்கத்தில் நான் இதை ஒளிவு மறைவு ஒன்று கூட கிடையாது, ரொம்ப விளக்கமாக நீடித்த பதிவாக அதை நான் சொல்லிட்டேன். பொறுமையாக நீங்கள் கேட்டுக்கிட்டு இருக்கிறீங்கன்னு நினைக்கிறேன், ரொம்ப சந்தோஷம். இதில் இந்த செடிகள், அந்த குப்பைமேனி செடி இருக்கிற இடத்துலையே நல்ல ஒரு வைப்ரேஷன் இருக்கும். அதுக்குன்னு வீட்டில் வச்சு வளர்க்கலாமான்லாம் கேட்காதீங்க. குப்பைமேனி செடி குப்பையில் தான் வளரும். நீங்கள் வீட்டில் வச்சு வ வளர்க்குற அளவுக்கு அது வந்து வே அப்படிலாம் இல்லை. நார்மலாக வளர்கிற இடத்துல வளர்ந்துக்கலாம். சரிங்களா? முடிஞ்சால் வீட்டுக்கு முன்னாடி ஒரு மருதாணி செடியை வளர்க்க பாருங்க. இது இதை செய்யுங்க. செஞ்சுட்டு மருதாணி செடி ஒன்று வளர்க்க பாருங்க. இந்த அமாவாசையில் கொண்டு வந்து வைங்க. இப்போ அந்த தை அமாவாசை நாளில் ஒரு மருதாணி செடியை வாங்கிட்டு வந்து நம்ம வீட்டு முன்னாடி நட்டு வச்சு வளர்க்குறதும் தொட்டியில் வச்சு வளர்க்குறதும் ரொம்ப நல்லது. ஏன்னா தேவி லக்ஷ்மி வாசம் செய்யும் நூற்றி எட்டு பொருட்களில் மருதாணி செடியும் ஒன்று. எவர் ஒருவர் காலையில் எழுந்தவுடன் மருதாணியின் முகத்தில் முழிக்கிறாரோ அவர் சாட்சாத் அந்த லக்ஷ்மியின் முகத்திலேயே விழித்ததற்கு சமம். சரிங்களா? அதனால மருதாணி செடி எங்கெல்லாம் வளருதோ அங்கே சுபிக்ஷம் இருக்கும். மருதாணி செடி எங்கெல்லாம் வளர்கிறதோ அங்கே லக்ஷ்மி இருப்பாள். அங்கு தன லாபம் குறைவில்லாமல் இருக்கும். சரிங்களா? உங்களுக்கு வேண்டும் அளவிற்கு செல்வகடாட்சம் கிடைத்ததற்கு உண்டான பல சூட்சம வழிகளை இந்த வீடியோ பதிவில் விளக்கமாக சொன்னோம். கண்டிப்பாலும் இந்த பதிவு உங்களுக்கு பயனினை கொடுக்கக்கூடிய வகையில் இருந்திருக்கும் என நான் நம்புகிறேன். மற்றும் ஒரு ஆன்மீக தகவல் வீடியோவில் உங்களை வந்து நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.